ஸோ பிக் பாஸ் லைவ்ல நடந்த மூணு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். முத்துக்குமார் இந்த வீட்டில் குரூப்பே இல்லை அப்படின்றத சொல்கிறார், அதை பற்றியும் பார்க்க போகிறோம். அடுத்து விஷாலுக்கு வந்த ஒரு கேப்டன்சியில் ஒரு ஆப் வரும்ல, அந்த ஆப்பை பற்றியும் பார்க்க போகிறோம். இன்னொரு பக்கம் ராயன் மற்றும் மஞ்சரி பேசும்போது முத்துக்குமார் பேசுறதுல ஏதோ முரண்பாடு இருக்கே, ஏதோ வேற மாதிரி இருக்கே, இடிக்குதே அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை உடைச்சிருக்காங்க. அதை மூணுத்தையும் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணிடுவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைத்து நபர்களும் மறக்காமல் லைக்கை போட்டு வீடியோ பாருங்கன்றதை கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் போடுற லைக் ஒவ்வொன்றுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத நான் பார்க்குறேன். ஒரு பாயிண்ட்ல என்ன பண்ணுறாங்க, பெட்ரூமில் ஒரு டிஸ்கஷன் நடக்குது. டிஸ்கஷன் நடக்கும்போது சொல்கிறாங்க, மஞ்சரி இந்த வீடு ரெண்டாக பிரிஞ்சிருக்கு, உன் கண்ணுக்கு தெரியுதா இல்லையா? ஸோ ஒரு சைடு வந்து majority of the game play பண்ணுறது அந்த ஒரு மெஜாரிட்டி அந்த சைடுன்ற மாதிரி விஷாலோட கேங்க மஞ்சரி சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் முத்துக்குமார் சொல்கிற, அப்படி இந்த வீடு ரெண்டாலாம் பிரியல, இதெல்லாம் பண்ணலன்னு எக்ஸாம்பிள் எடுத்துகிட்டு வராரு. பட் அது ரெண்டாக தான் பிரிஞ்சிருக்கு. ஒரு பக்கம் விஜய் விஷாலுக்கு போய் நின்னதெல்லாம் அவங்க கூட்டத்தில் இருக்கிற அணிகள் தான். ஓகே, இங்கேருந்து இந்த பக்கம் இருக்கிற யாருமே அந்த சைடு போகலன்றதை கிளியர் கட்டாக வந்து மஞ்சரி புட்டு புட்டு வச்சிட்டாங்க. அப்போ ஒரு முத்து ரெண்டு பாயிண்ட் சொல்றாரு. ஏய், நீ சொல்றது என்னன்னா, அவனுங்க எல்லாருமே விஷால் ஒரு தாட் இருக்கும், அந்த தாட்டை அப்படியே ப்ராசஸ் பண்ணிக்கிட்டு அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு போகிற கூட்டம். ஆனால் இங்கே இருக்க அப்படி கிடையாது. இங்கே இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே இண்டிவிஜுவல் ஒப்பீனியன் இருக்கு, ஒவ்வொருத்தருக்கும் இண்டிவிஜுவல் ஒப்பீனியன் இருக்கு, அதுக்கேற்ற மாதிரி செயல்படுறோம் அப்படின்ற மாதிரி முத்துக்குமார் சொல்றாரு. உடனே என்ன சொல்றாங்க, இண்டிவிஜுவல் ஒப்பீனியன் யுனானஸமாக இருக்கு, ஐ மீன் இண்டிவிஜுவல் ஒப்பீனியன் எல்லா ஒப்பீனியனும் ஒரே மாதிரி இருக்கிறதால நமக்கு அப்படி தெரியுது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஐ மீன் குரூப்பாக இருக்கு, அதில் மாற்றுக்கிறது இல்லை. பட் இங்கே மெஜாரிட்டி ஆஃப் the opinion சேமாக இருக்கிறது தான் அட்வான்டேஜாக இருக்குது. அங்கே எல்லாருமே அப்படியே பிளைண்டாக ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்றது தான் பாயிண்ட். இது முத்துக்குமார் அக்செப்ட் பண்ணாலும் சரி அக்செப்ட் பண்ணாலும் சரி, இதுதான் யதார்த்தமான உண்மை அப்படின்றது தான். இன்னொரு விஷயத்த சொல்றாரு முத்துக்குமார் வந்து ராணுவ ஸ்மார்ட் மூவ் வேற லெவல் வேற லெவல்ன்ற மாதிரி பாராட்டி புகழ்ந்துட்டு இருக்காரா, அது ரயனுக்கு பிடிக்கல. முத்து நீ வே தேவையில்லாம அவரை பூஸ்ட் பண்ணி ஏற்றி விடுற, அந்த அளவுக்கு எனக்கு பெருசா எதுவுமே தெரிலன்னு. ஐ மீன் என்னன்னா அது பேசி வச்சுட்டு தான் பண்ணது. ஐ மீன் என்ன, அவனுக்கு வந்து விஷால் ஜெயிக்கணும், முத்தும் வரக்கூடாது, ஜாக்லின் வரக்கூடாது, அது பேசி வச்சுட்டு தான் பண்ணான். அதை வந்து அவன் கன்ஃபியூஸ் ஆகிட்டு இது பண்ணா அது பண்ணான்னு இல்லை, அவன் பேசி வச்சுட்டு பண்ணா அது உங்களுக்கு பயங்கரமான மூவாக தெரியுது அப்படின்னு. But he will be the game changer, அதில் எந்த விதமான மாற்று கருத்துல I agree. அடுத்து விஜய் விஷாலுக்கான ஆப்பு என்ன தெரியுமா, ஒரு பொம்மை. ஸோ துணி கடையெல்லாம் போட்டிங்கன்னா ஒரு பொம்மைக்கு ட்ரெஸ்ஸு போட்டு வச்சிருப்பாங்கல்ல, அந்த பொம்மையை எடுத்து வந்து விஷாலோட மூஞ்சிலாம் கூட இருக்குது அந்த பொம்மையில், அப்படியே அழகாக கேப் போட்டுக்கிட்டு மூஞ்சிலாம் வச்சுக்கிட்டு வேற மாதிரி இருந்துச்சு அந்த பொம்மை. அந்த பொம்மை கீழே மூணு எக்ஸ் மார்க் இருக்குது, நெஞ்சில் மூணு எக்ஸ் மார்க் போட்டிருக்காங்க. ஸோ ஒருவேளை விஷாலோட கேப்டன்சி இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை, சுவாரஸ்யமாக இல்லை, போரிங்காக இருக்குது அப்படின்ற கேட்டகிரி. அதுக்கேற்ற மாதிரி எதனா உங்களுக்கு பார்ஷியாலிட்டியாக பயஸ்டாக நடந்துருச்சு, என்டர்டைன்மெண்ட்டாக இல்லைன்னு வச்சுக்கலாம், அந்த கத்தி இருக்குல்ல, எத்துமே சச்சக் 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 அப்படின்ற மாதிரி குத்திடலாம். மூணு கத்தி தான். ஸோ இந்த வாட்டி எல்லாருக்கும் மூணுன்றதை கான்ஸ்டன்ட் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஒரு வேளை அஞ்சு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்கன்னா செஞ்சிருக்கலாம், பட் மூணு எடுத்துகிட்டு வந்தது it should be a fair call. Vijay Vishal வந்து நான் என்டர்டைன்மெண்ட்டாக பண்ணுறேன், இதெல்லாம் பண்ணுறேன்றது. ஸோ எக்ஸசைஸ்லேருந்து பல விஷயங்கள் பிளான் பண்ணியிருக்கார், அதெல்லாம் பண்ண போகிறேன், இதற்கெல்லாம் நீங்கள் சப்போர்ட் பண்ண எனக்கு உறுதுணையாக இருங்கன்ற மாதிரி பல விஷயங்களை விஜய் விஷால் அங்கே வந்து சொல்லியிருக்கார். அதில் குறிப்பாக மூணு பேருக்கு ஒரு நன்றிகளை தெரிவிச்சிருக்காரு. யார் யாருக்குன்னா, தர்ஷிகா, சாச்சனா, இன்னொரு நபர் அது சத்யா, இந்த மூணு பேர் என்னோட கேப்டன்சியை பார்க்கணும் பார்க்கணும்னு ஆர்வமாக இருந்தாங்க. அவங்க போனதுக்கப்புறம் தான் என்னால் கேப்டன்சி வெல்ல முடிஞ்சுது அப்படின்ற அந்த சில விஷயங்களுமே சொல்லியிருந்தார். அடுத்து பனிஷ்மெண்ட் எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக யூனிக்கான பனிஷ்மெண்ட் கொடுக்க போகிறேன்ற மாதிரி உறுதிமொழிலாம் எடுத்திருக்கார். என்ன மாதிரி பண்ணுறாரு ஏது பண்ணுறாருன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து இந்த மீட்டிங் முடிஞ்ச உடனே வந்து யார் மஞ்சரி மற்றும் ரயான்குள்ள டிஸ்கஷன் நடக்குது. ஸோ முத்துக்குமார் இந்த கேமை வந்து ஏன் அப்படி விளையாடினாருன்றது ம சொல்கிறாரு. அவன் மா அவன் வந்து அவனுக்கு அக்செப்டன்ஸ் இல்லை. முத்து என்ன பண்ணியிருக்குன்னா ராயனை எடுத்துகிட்டு போய் ராணவை எடுத்துகிட்டு போய் சேர்த்துட்டு கேம் விளையாடிருக்கலாம். ஆனால் முத்து வந்து ஜாக்லினுக்கு சப்போர்ட்டாக தான் விளையாடினா, பட் அவன் வந்து இங்கே சப்போர்ட்டாக விளையாடலன்றதை ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணுறான். இப்போ முத்துக்கு ஜெயிக்க முடியாதுன்னு இந்த டாஸ்க்ல தெரிஞ்சிச்சு. இதுல நானூறு வெயிட் இருக்கா, நானூறு வெயிட்னும் போது பிக் பாஸ் வந்து அது டைமிங் கேம் கிடையாது. யார் எடுத்துட்டு போய் யார் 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 யாருக்கு நிற்கிறா, யார் யார் யாருக்காக சப்போர்ட்டா நிற்கிறான்றதை மக்கள் மத்தியில் எடுத்துட்டு போய் சேர்க்கணுன்றதான் பிக் பாஸ் கேம் வைக்கிறாரு. It is timer கிடையாது, டைமரே கிடையாது, வெயிட் தான் மேட்டர். யார் எடுத்துட்டு போய் கடைசி வரையில் அதிகமாக சேர்க்கிறாங்கன்றதான் பாயிண்ட். அதுக்கு தான் பிக் பாஸ் பிளான் பண்ணார். நூத்தி ஐம்பது ரெண்டே பேருன்னும் போது முத்துக்குமாரோட ஆட்டம் அங்கேயே முடிஞ்சிச்சு. ஓகே, முத்து இந்த இடத்துல டீல் வந்து போட்டு ஜாக்லினுக்கு சப்போர்ட் அதில் சொல்றாருல, நான் வந்து விஷாலையும் ஜாக்லினும் ஈக்குவலாக பார்த்தேன், இண்டிவிஜுவலாக கேம் விளையாட ஆரம்பித்தேன் அப்படின்றத சொல்றாருல, அதுவே எனக்கு தப்பாக தான் தெரியுது. அப்போனா டீலே போட்டுருக்கூடாதுல, முத்து தனியாக கேம் விளையாடணும் அப்படின்றது கேட்டுக்கிறீங்கன்னா ஜாக்லினுக்கு அந்த இடத்துல டீல் போட்டிருக்க வேண்டாம், சப்போர்ட் பண்ணியிருக்கவே தேவையில்ல தானே. அப்போ இன்டைரக்ட்லி வந்து ஜாக்லின் ஜெயிக்கணும்னு தானே விருப்பப்பட்டிருக்காரு, அதுவே எனக்கு தப்பாக தானே இருக்கு அப்படின்றது. நேர்மையாக விளையாடுறேன்னா அப்போ அதுவே தப்பாக தானே இருக்குன்ற மாதிரி ஒரு பாயிண்ட்டை பிடிச்சி ராயன் அடிக்கிறான். தெளிவாக இருந்தது அந்த பாயிண்ட். அடுத்து ரெண்டு ரவுண்டுக்கு அப்புறம் ரெண்டு ரவுண்டு தான் டீல், யார் ரெண்டு ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு போறா, அடுத்து நான் போய் கேம் விளையாடுறோம்னா அப்போ அது அந்த ஸ்ட்ராட்டஜி தொண்ணூத்தொம்பது சதவீதம் ஃபெயில் தானே. அந்த ஸ்ட்ராட்டஜி தொண்ணூத்தொம்பது சதவீதம் ஃபெயிலான ஸ்ட்ராட்டஜி தானே. அப்புறம் ரெண்டு பேர் வச்சதுக்கு அப்புறம் போய் விளையாடினா விஷால் ஆல்ரெடி கம்ப்ளீட் பண்ணிருப்பான்ல, அவர் ஸ்பீடு ஸ்பீடுன்னு பேசுறாருல, அப்ப நீயே ரெண்டு ரெண்டு பேருக்கு அப்புறம் லேட்டா போறாங்கன்னு போனீங்கன்னா நீயே ஸ்லோ ஆயிருவல்ல, அப்புறம் எப்படி நீ கேம்ல ஜெயிக்க முடியுன்றது தான் நான் சொன்னேன். அப்ப அந்த ஸ்ட்ராட்டஜியே தொண்ணூத்தொம்பது சதவீதம் ஃபெயிலுன்னா அது பேட் ஸ்ட்ராட்டஜி தானே. இதை வந்து அவனால் அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்க முடியல. அதை வந்து இண்டிவிஜுவாலிட்டின்னு ப்ரூவ் பண்ண ட்ரை பண்றான், ரெண்டு பேரும் ஈக்குவலாக ட்ரீட் பண்றான். அவனுக்கு ஜாக்லின் தான் ஜெயிக்கணும்னு என்ன இருந்துச்சுன்றதை ஓப்பனாக உடைக்கிறார். மஞ்சரி அதான் சொல்றாங்க, எனக்கு ராணவ வந்து அவன் ஒரு ப்ளே பண்ணான் அப்படின்றது ஓகே, ஆனால் அவன் வந்து யோசிச்சு பண்ணானா இது பண்ணானான்ற மாதிரி அவனுக்கு அவ்வளோ பெரிய ஸ்கோப் அடகுற கொடுக்குற அளவுக்குலாம் இல்லை. எனக்கு ராணவ வந்து முத்துக்காக ப்ளே பண்ணானான்ற டவுட்டே எனக்கு இருக்குன்ற மாதிரி மஞ்சரி உடைக்கிறாங்க. எக்ஸாக்ட்லி மஞ்சரி இவ கண்டிப்பாக எப்படி கெஸ் பண்ணுறாங்கன்னே தெரியலங்க, அவங்க கரெக்டாக கேட்டாங்க. ஸோ அதில் ராணா வந்து விஷால் ஜெயிக்கணும்னு தான் நினச்சிருக்கான், அவன் முத்துக்காக ப்ளே பண்ணது கூட என்னால் அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்க முடியாது, அதை நம்பவும் முடியாதுன்றதை ஓப்பனாக போட்டு டப்பு டப்பு டப்புன்னு உடச்சிட்டாங்க மஞ்சரி. கிளியர் தாட், அதில் மாற்றுக்கிறதே இல்லை. அதுக்கப்புறம் முத்துக்குமார் இண்டிவிஜுவல் ப்ரூவ் பண்ணுறதுக்கு தான் அதை பண்ணியிருக்கான், அதை இந்த மாதிரி பண்ணியிருக்கான்றதையும் ஓப்பனாக போட்டு உடைக்கிறாங்க. எக்ஸாக்ட்லி முத்துவோட கேமை கம்ப்ளீட்டாக புட்டு புட்டு அனலைஸ் பண்ணிட்டாங்கன்றது பார்க்க முடியுது. ஸோ நல்லா அனலைஸ் பண்ணுறாங்க. இப்போது லைவ்ல அந்த நாமினேஷன் ப்ராசஸ் இதெல்லாம் நடக்க போகுது. குறிப்பாக ஜாக்லின் அந்த ஒரு மேட்டர் இருக்குல்ல மக்களே, நிறைய பேர் எனக்கு கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க. சிம்பிளுங்க, நாமினேஷன் ரீசன்ஸ் அவங்க பண்ணிக்கலாம்.
அது ஐ மீன் நாமினேட் பண்ணல, அது தப்பு கிடையாது. ஆனால் அந்த கொடுக்கப்பட்ட ரீசன்ஸ் இருக்கு. ஜாக்லின் ரொம்ப ரியாக்ட் ஆயிருக்கான், வருத்தப்பட்டிருக்காங்கன்னு தான் நான் பார்க்குறேன். ஜாக்லின் எதிர்பார்க்கறா எதிர்பார்க்கறா நான் அப்படி சொல்லவே இல்லையே, நான் எதிர்பார்க்கலையே, அவங்க தூரமாக போய் விளையாடுங்கன்னு தான் நான் சொல்கிறேன்றதான் ஜாக்லினோட பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ அந்த சௌந்தர்யாவும் தப்பு. அது என்னன்னா அந்த ரீசன்ஸுக்கு தான் ஜாக்லின் அழுகுறாங்க அப்படின்றத கிளாரிஃபை பண்ணிடுறேன். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.